தமிழில் தாம் தூம், தலைவி, சந்திரமுகி இரண்டு போன்ற படங்கள்ல நடித்தவங்க பாலிவுட் நடிகை கங்கனா ரணாவத். இவங்க ஹிந்தியில் emergency ன்ற படத்தை அவங்களே இயக்கி நடிச்சிருந்தாங்க. மறைந்த முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியுடைய வாழ்க்கை வரலாறு கதையில உருவான இந்த படம் இந்திரா காந்தியுடைய ஆட்சி காலத்துல கொண்டு வரப்பட்ட emergency யை மைய கதையா கொண்டிருந்துச்சு. ஜான்வரி செவன்டீன்த் ரிலீஸ் ஆன இந்த படம் வசூல்ல மிகப்பெரிய அளவுல தோல்வியை சந்திச்சிருந்துச்சு. இப்ப நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடி தளத்துல வெளியான இந்த படத்தை பார்த்த ரசிகர் ஒருத்தர் emergency படத்தை இந்தியாவிலிருந்து ஆஸ்கர் விருதுக்கு அனுப்பணும்னு ஒரு கோரிக்கை வச்சு எக்ஸலத்துல ஒரு பதிவிட்டு இருந்தாரு. அதை கங்கனா அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஷேர் பண்ணி, அமெரிக்கா அவங்களுடைய உண்மையான முகத்தை காட்ட விரும்பல, வளர்ந்து வரக்கூடிய நாடுகளை எப்படி மிரட்டி ஒடுக்கி வச்சிருக்காங்கன்றத emergency படம் வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கு. அதனால அவங்களுடைய முட்டாள்தனமான ஆஸ்கர் விருதை அவங்க கிட்டே இருக்கட்டும், எங்களுக்கு தேசிய விருது இருக்கு அப்படின்னு பதில் பதிவு போட்டிருக்காங்க. இந்திய படங்களுக்கு ஆஸ்கர் விருதுகள் கிடைக்கிறது ஒரு அரிதான விஷயமா பார்க்கப்படுது. இந்திய படங்களுக்கு அங்க பாகுபாடு காட்டப்படுறதாகவும் நீண்ட காலமா ஒரு பேச்சு இருந்துட்டு வர நிலையில ஸ்லம்டாக் மில்லியனர் படத்துக்காக இசையமைப்பாளர் A R Rahman, R R R படத்துக்காக இசையமைப்பாளர் கீரவாணி உள்ளிட்டவங்க ஆஸ்காரை வென்றிருந்தாங்க. ஆனா கங்கனா அவங்க படத்துக்கு தேசிய அங்கீகாரம் கிடைச்சாலே போதும்ன்ற ரீதியில பதிவிட்டிருக்கிறது இப்ப விவாத பொருளா மாறி இருக்கு.